மாநகராட்சி நகராட்சியாக இருந்து மாநகராட்சி தரம் உசத்தப்பட்டு அதுக்கப்புறம் இங்கே 4800 பிள்ளைகள் அளவுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இந்த மாநகராட்சியுடைய பள்ளி உயர்ந்திருக்குது. அதே மாதிரி மாணவருடைய செல்வங்கள் இன்றைக்கி 10த்தும் ப்ளஸ் ஒன்னுலையும் இன்றைக்கி அதிகமான மார்க் எடுக்கும்போது இது கடுமையான இந்த பகுதியிலே எனக்கு இந்த இடத்துல இத்தனை கட்டிடம் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பில்டிங் வேணும்னு சொல்லி கோரிக்கை வைத்து அதே மாதிரி கட்டிடத்தை தொடர்ந்து திருநெல்வேலியுடைய மண்டல சேர்மன் மூலமாக 23வது மாமன்ற உறுப்பினர்
விஜய் வீடியோ போடுங்க. அப்படி
அடுத்தது ப்ளஸ் டூவில் நானும் இந்த மாதிரி பாராட்டு பெரிய பரிசு கொடுக்கணும் சரியா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, அண்ணா. இங்க பாருங்க.
+1. +1 +1.
டென்த்லேயே நல்ல ஒரு சிறப்பிடம் பெற்ற மாணவி.
இங்க பாருங்க.
போடுமா, சம்மந்தி சம்மந்தி போடுங்க. அதனால சம்மந்தி சம்மந்தி சேர சம்மணம். ஆமாம்.
அந்த
திரும்ப திரும்ப. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மாநகராட்சி நகராட்சியாக இருந்து மாநகராட்சி தரம் உசத்தப்பட்டு அதுக்கப்புறம் இங்கே 4800 பிள்ளைகள் அளவுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இந்த மாநகராட்சியுடைய பள்ளி உயர்ந்திருக்குது. அதே மாதிரி மாணவருடைய செல்வங்கள் இன்றைக்கி 10த்தும் ப்ளஸ் ஒன்னுலையும் இன்றைக்கி அதிகமான மார்க் எடுக்கும்போது இது கடுமையான இந்த பகுதியிலே எனக்கு இந்த இடத்துல இத்தனை கட்டிடம் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பில்டிங் வேணும்னு சொல்லி கோரிக்கை வைத்து அதே மாதிரி கட்டிடத்தை தொடர்ந்து திருநெல்வேலியுடைய மண்டல சேர்மன் மூலமாக 23வது மாமன்ற உறுப்பினர் அனார்கலி அவர்கள் எப்போதும் அண்ணா எனக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு நன்றி சொல்கிறேன். என்னுடைய மண்டல சேர்மன் ஒரு 13 வார்டு என்னுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு அது மெயினாக.
இல்ல, அவ்வளவுதான். நம் பள்ளிக்கு வருகை புரிந்த நம்முடைய மாவட்டத்தினுடைய மாநகராட்சி மேயர் அவர்களை பள்ளி சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக, மாநகராட்சியினுடைய பெருமை அப்படின்னு நம்முடைய பள்ளியினுடைய பெருமை, இந்த பள்ளி மூலமாக தான் கிடைக்கும் சொல்லுவாங்க. அந்த பெருமையை நிலைநாட்டு பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் மாணவர்கள் எங்கள் பள்ளியில் வந்து சிறப்பு பெற்ற மாணவர்களுக்கு 21% முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி 193 மார்க் மதிப்பெண்கள். ஆமா. பள்ளியினுடைய அந்த முதல்.